ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். Arivuchudar வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம்.
இந்த செயற்கைக்கோள் அலைக்கற்றை ஊழலை பத்தி உங்களுக்கு உங்களிடமிருந்து Arivuchudar நேயர்களுக்கு நிறைய செய்திகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதை விளக்கமா சொல்லுங்க ஐயா.
இந்த தேர்தல் பத்திர முறைகேடு செய்திகள் வெளிவந்த பொழுது ஏர்டெல் நிறுவனத்திடமிருந்து இந்த பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் தேர்தல் நன்கொடையாக பெற்றுக்கொண்டு அதற்கு கைமாறாக இந்த ஏர்டெல் நிறுவனத்தின் துணை நிறுவனமான ஒன் வெப் இந்தியா என்கின்ற நிறுவனத்திற்கு செயற்கைக்கோள் அலைக்கற்றையை கையாளுவதற்கு தேவையான அனுமதியையும் அங்கீகாரத்தையும் அளித்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருடம் அந்த telecom bill, new telecom bill என்கின்ற ஒரு புதிய சட்டத்தை பாராளுமன்றத்திலே நிறைவேற்றி உள்ளது. இவர்களுடைய திட்டம் எல்லாம் செயற்கைக்கோளின் மூலமாக பகிர்ந்தளிக்கப்படுகின்ற அலைக்கற்றையை ஏற்கனவே உள்ள உச்ச நீதிமன்றத்தின் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருட தீர்ப்பின் வழிகாட்டலின்படி ஏலத்திலே விடுவதற்கு பதிலாக அதை அரசே நிர்வாகத்தின் ஆணையின் மூலம் ஒதுக்கீடு செய்வதற்கு வழிவகை செய்கின்றது இந்த சட்டம். ஆக சட்டத்தை ஒருபுறம் தயார்படுத்திக் கொண்டு இந்த சலுகையை ஏர்டெல் நிறுவனத்திற்கு வழங்குவதற்காக அந்த ஏர்டெல் நிறுவனத்திற்கு சொந்தமான ஒன்வெப் இந்தியா என்னும் நிறுவனத்தை தகுதி படைத்த நிறுவனமாக ஆக்கிக் கொண்டு இன்றைக்கு எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் தேர்தல் நன்கொடையை இந்த பாரதிய ஜனதா கட்சி பெற்றுக்கொண்டு தனது ஒன்றிய ஆட்சியின் மூலம் பெற்ற நன்கொடைக்கு கைமாறாக இந்த செயற்கைக்கோள் அலைக்கற்றையை ஒன்வெப் நிறுவனத்திற்கு வழங்குவதற்கான வேலைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இவர்களுடைய நடவடிக்கை பின்னாளில் நீதிமன்றத்தில் கேள்விக்குள்ளாக்கப்படலாம் என்பதை கருத்தில் கொண்டு இந்த சட்டம் கொண்டு வந்த பொழுது எதிர்க்கட்சிகள் தனது எதிர்ப்பை பதிவு செய்த போது இன்றைக்கு இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை த ஹிந்து நாளேட்டிலே ஒரு செய்தி வந்துள்ளது. Supreme Court agrees to consider.
Petitions for administrative allocation of அலைக்கற்றையை நிர்வாக ஒதுக்கீட்டின் மூலம் ஒதுக்கீடு செய்வதற்கான அந்த ஒன்றிய அரசின் மனுவை நாங்கள் கூடிய சீக்கிரம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்கின்றோம் என்று உச்ச நீதிமன்றம் சொன்னதாக இந்த செய்தி சொல்கிறது. இது ஒரு புறத்திலே உச்ச நீதிமன்றத்திலே இப்படி ஒரு மனு செய்து விட்டு ஏலத்தில் எல்லாம் தொலைத்த செயற்கைக்கோள் அலைக்கற்றையை ஏலத்தில் விட முடியாது, அது நிர்வாக ஒதுக்கீட்டின் மூலமே அது பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்று மனு செய்து விட்டு, மற்றொரு புறத்திலே டூ ஜி வழக்கிலே சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை என்று வழக்கை தள்ளுபடி செய்ததை எதிர்த்து நீதிமன்றத்திற்கு இதே பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் சென்றுள்ளது. அந்த வழக்கிலே இவர்களுடைய நிலைப்பாடு என்னவென்று சொன்னால், அந்த அன்றைக்கு ஆட்சி இரண்டாயிரத்தி பத்தா பன்னெண்டாம் ஆண்டிலே ஆட்சியில் இருந்த யூபிஏ அரசாங்கம் அலைக்கற்றையை ஏலத்தில் விடாமல் ஒதுக்கீட்டின் மூலமாக, அப்பொழுது அவர்கள் பின்பற்றிய கொள்கை என்பது முதலில் வருகின்றவர்களுக்கு முதலில் ஒதுக்கீடு எனும் கொள்கையின்படி அலைக்கற்றை ஒதுக்கீடு செய்தது தவறு, அலைக்கற்றையை எப்போதும் ஏலத்தில் தான் விட வேண்டும் என்று சொல்கின்ற வழக்கு அது. அந்த வழக்கிலே இந்த அரசாங்கம் மே மேல்முறையீடு செல்கின்றது. மேல்முறையீடு சென்று என்ன வாதிடுகின்றது? ஏலத்தில் விடாமல் ஒதுக்கீடு செய்வது தவறு என்று வாதிடுகின்றது இதே பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம். செயற்கைக்கோள் அலைக்கற்றை என்று வருகின்ற பொழுது நாங்கள் ஏலத்தில் விட மாட்டோம், இதை நிர்வாக ஆணையின் மூலம் ஒதுக்கீடு செய்வோம், அதற்கு இந்த உச்ச நீதிமன்றம் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று மனு செய்தது. இரட்டை நாவுடையாய் போற்றி என்று அண்ணா சொல்வார்களே, அந்த வகையிலே இது டூ ஜி வழக்காக இருந்தால் இவர்களுடைய நிலைப்பாடு வேறு, சேட்டலைட் என்று சொல்லப்படுகின்ற அந்த செயற்கைக்கோள் அலைக்கற்றை என்று சொன்னால் இவர்களுடைய நிலைப்பாடு வேறாக இருமை நிலை கொள்கின்ற இந்த ஆர் எஸ் எஸ் அரசாங்கத்தின் ஊழலைத்தான் தற்பொழுது பார்ப்போம். இவர்கள் சொல்கின்ற வாதம் என்பது இந்த செயற்கைக்கோள் அலைக்கற்றை, அதாவது அலைக்கற்றையிலே இரண்டு வகையான அலைக்கற்றைகள் உண்டு. டெரஸ்ட்ரியல் ஸ்பெக்ட்ரம், தரை வழியே கோபுரங்கள் அமைத்து கோபுரங்களுக்கு இடையிலே கம்பிகளின் மூலம் இணைத்து அலைக்கற்றை பரிமாற்றம் செய்யப்படுவது. அந்த கோபுரங்களில் இருந்து காற்றின் ஊடாக அந்த அலைக்கற்றை சிக்னல்களாக பரவி அந்த அலைபேசிகளை சென்றடைவது டெரஸ்ட்ரியல் ஸ்பெக்ட்ரம் என்பது. செயற்கைக்கோள் அலைக்கற்றை என்பது செயற்கைக்கோள் வானிலே இருக்கின்ற இரண்டு வகையான செயற்கைக்கோள்கள் உள்ளது, ஜியோ அண்ட் லியோ என்று சொல்வார்கள். அந்த இரண்டு செயற்கைக்கோள்களின் மூலமாக அலைக்கற்றையை பயண பயனாளர்களுக்கு நேரடியாக அனுப்புவது. நமது வீட்டிலே இந்த கேபிள் டிவி என்று சொல்வார்கள். முன் முன்னர் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு கம்பி இணைப்பு செல்லும். அந்த இணைப்பின் மூலமாக நம்ம டிவியில பொருத்திக்கிட்டு படம்லாம் பார்ப்போம். பிற்காலத்திலே டிடிஎச் டைரக்ட் டு ஹோம் என்று வந்தது. வீட்டு மாடியில டிஷ் ஆண்டனா வச்சு நம்மளே நேரா சிக்னலை பிடிச்சி டிவியில வச்சு படம் பார்ப்போம். இதுதான் அந்த டிஷ் ஆண்டனா மூலம் வர்றது வந்து அது வந்து சேட்டலைட்ல இருந்து வருது. இதே கான்செப்ட் தான். இது வந்து பிராட்பேண்ட் அலைக்கற்றைக்காக இது செய்யப்படுகிறது. ஆக இதற்கு ஒரு ட்ராய் என்று சொல்லப்படுகின்ற Telecom Regulatory Authority of India என்கின்ற அந்த உச்சபட்ச அதிகாரம் கொண்ட அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது ஆண்டிலே அந்த ஒரு ஆலோசனை கூட்டத்தை கூட்டுகின்றது. அந்த கூட்டத்திலே இந்தியாவில் உள்ள மற்ற தொலைத்தொடர்பு நிறுவனங்கள், அனைத்து தொலைத்தொடர்பு நிறுவனங்களும் கலந்து கொள்கின்றன. ஏர்டெல் நிறுவனம் அங்கே செல்கின்றது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே. ரிலையன்ஸ் ஜியோ, வோடாபோன் ஐடியா ஆகிய நிறுவனங்கள் அந்த ஆலோசனை கூட்டத்திலே கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை எடுத்து வைக்கின்றன. அப்பொழுது கலந்து கொண்ட ஜியோ நிறுவனம் என்ன சொல்கின்றது? இந்த செயற்கைக்கோள் அலைக்கற்றை ஏலத்தில் விட வேண்டும் என்று சொல்கிறது. வோடாபோன் நிறுவனமும் இந்த செயற்கைக்கோள் அலைக்கற்றையை ஏலத்தில் விட வேண்டும் என்று சொல்கின்றது. ஆனால் ஏர்டெல் நிறுவனம் மட்டும் இந்த செயற்கைக்கோள் அலைக்கற்றையை ஏலத்தில் விடக்கூடாது, நிர்வாக ஒதுக்கீட்டின் மூலமே அவற்றை ஒதுக்கீடு செய்வதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று வாதி. இந்த ஆலோசனை கூட்டத்திலே ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனம் நீதியரசர் கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களிடமிருந்து அவருடைய கருத்தை ஒரு அறிக்கையாக பதிவு செய்து, லீகல் ஒப்பீனியன் என்று சொல்வார், அறிக்கை தனது கருத்தை அறிக்கையாக பதிவு செய்து அந்த அறிக்கையையும் transport telecom regulatory authority of இந்தியாவில வந்து அவங்க ரிலையன்ஸ் ஜியோ கொடுக்குறாங்க. அந்த நீதியரசர் அதுல என்ன சொல்றாருனாக்க, இது டெரஸ்ட்ரியல் ஸ்பெக்ட்ரமா இருந்தாலும் சேட்டலைட் ஸ்பெக்ட்ரமா இருந்தாலும், அதை அதாவது தரைவழி அலைக்கற்றையாக இருந்தாலும் வான்வெளி அலைக்கற்றையாக இருந்தாலும் இதில் பெரிதாக வேறுபாடு எதுவும் கிடையாது. ஆகவே இரண்டையும் இரண்டு அலைக்கற்றையையும் ஏலத்தின் மூலமே ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். அதுவே உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு வழிகாட்டுவதற்கு உகந்ததாக இருக்கும் என்று தனது கருத்தினை நீதியரசர் கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களும் பதிவு செய்து அந்த அறிக்கை ட்ராய் நிறுவனத்திடம் ஜியோ நிறுவனத்தால் வழங்கப்பட்டது. இத்தனை நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த ஏர்டெல் நிறுவனம் கொடுத்த பெரும் நன்கொடையின் காரணமாக இந்த ஒன்றிய அரசு இப்படி செயல்படுகிறதோ என்று நாம் சந்தேகப்படுகின்ற வகையிலே இன்றைக்கு அவர்கள் நிர்வாக ஒதுக்கீட்டின் மூலமாக இந்த செயற்கைக்கோள் அலைக்கற்றையை ஏர்டெல் நிறுவனத்திற்கு வழங்க வேண்டும் என்கின்றார். அதற்காக இரண்டு தகுதி தேவை உள்ளது. முதலிலே லைசன்ஸ், அதாவது ஜிஎம்பி பிசிஎஸ் என்று சொல்கின்றார்கள், global mobile personal communication by satellite, இது ஒரு licence. Global mobile personal communication by satellite G M P C S. இந்த லைசன்ஸை வந்து இந்த ஒன் வெப் இந்தியா நிறுவனத்திற்கு இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க வழங்கிட்டாங்க. அடுத்து இருபத்தி ஒண்ணு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இரண்டு இந்த செயற்கைக்கோள் அலைக்கற்றையை கையாளுவதற்காக இந்த இரண்டு தகுதிகளும் தேவைப்படுகின்றன. ஒன்று, முதலிலே அந்த நிறுவனம் லைசன்ஸ் பெற்றிருக்க வேண்டும், அனுமதி பெற்றிருக்க வேண்டும். இது பெற்றாகிவிட்டது. அடுத்து இந்த நிறுவனம் அங்கீகாரம் பெற வேண்டும். யாரிடமிருந்து அங்கீகாரம்? இன்ஸ்பேஸ் என்று சொல்லப்படுகின்ற Indian National Space Promotion and Authorisation Centre என்கின்ற ஒன்றிய அரசின் ஒரு அமைப்பின் அங்கீகாரத்தை இந்த செயற்கைக்கோள் அலைக்கற்றையை கையாளுவதற்கு இந்த நிறுவனத்திற்கு தகுதி உள்ளது என்கின்ற அங்கீகாரத்தை நிறுவனங்கள் பெற வேண்டும். இந்த அங்கீகாரத்தையும் இருபத்தொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஒன்வெப் இந்தியா நிறுவனம் பெற்றுள்ளது. யார் இந்த ஒன்வெப் இந்தியா, இதற்கும் ஏர்டெல் நிறுவனத்திற்கும் என்ன தொடர்பு என்று கேட்டால், யுட்டல்சாட் என்கின்ற பிரெஞ்சில பிரான்சிலே இருக்கின்ற ஒரு தொலைத்தொடர்பு நிறுவனம், யூகே கவர்மெண்ட் எனப்படுகின்ற இங்கிலாந்து அரசாங்கம், ஜப்பானுடைய சாஃப்ட் பேங்க் மற்றும் இந்தியாவினுடைய பாரதி ஏர்டெல், இந்த நான்கு நிறுவனங்களும் ஒன்று சேர்ந்து ஏற்படுத்திய ஒரு நிறுவனம் தான் ஒன் வெப் இந்தியா என்கின்ற நிறுவனம். ஆக இந்த நிறுவனத்திலே கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து விழுக்காடு பங்கு ஏர்டெல் நிறுவனத்திற்கு உண்டு. மீதி எழுபத்தி ஐந்து விழுக்காடு பங்குகள் யுட்டல்சாட் பிரான்ஸ் நிறுவனத்திற்கும் யூகே அரசாங்கத்திற்கும் யுனைடெட் கிங்டம் இங்கிலாந்து அரசாங்கத்திற்கும் மற்றும் இந்த சாஃப்ட் பேங்க் ஜப்பானுடைய சாஃப்ட் பேங்க், இந்த மூன்று நிறுவனங்களுக்கும் எழுபத்தி ஐந்து விழுக்காடு சொந்தமாக. ஆக இந்தியாவிலே இருக்கின்ற ஒரே நிறுவனமான பாரதி ஏர்டெல் நிறுவனம் இந்த நிறுவனத்திற்கு தேவையான அனுமதியை பெற்று மற்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கின்ற வேளையிலேதான் ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஏர்டெல் நிறுவனம் நூறு கோடி ரூபாயை பாரதிய ஜனதா கட்சிக்கு நன்கொடையாக வழங்கி இந்த நூறு கோடி ரூபாயை பாரதிய ஜனதா கட்சி பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தனது கணக்கிலே வரவு வைத்துக் கொள்கிறது.
ஒரு வாரம் கழித்து இருபத்தி ஒன்றாம் தேதி Indian National Space Promotion and Authorisation Centre IN-SPACe நிறுவனமானது இந்த ஒன் வெப் இந்தியா நிறுவனத்திற்கு தனது அங்கீகாரத்தை வழங்கும். இரண்டுக்கும் தொடர்பு உண்டா இல்லையா என்பதை பற்றி யாமொரியன் பராபரங்க. ஆனால் ஒன்றுக்கு பின் ஒன்று நிகழ்ந்தது என்பதை மட்டும் இந்த இடத்திலே நாம் சுட்டி காட்டுகிறோம். அதற்கடுத்து பனிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இதே ஏர்டெல் நிறுவனம் இந்த bjp அரசாங்கத்திற்கு ஐம்பது கோடி ரூபாய் நன்கொடை வழங்கும். மொத்தம் தேர்தல் பத்திரங்களின் மூலமாக நூற்றி ஐம்பது கோடி ரூபாயும் தேர்தல் அறக்கட்டளைகளின் மூலமாக, இது ஒரு திட்டம், தேர்தல் பத்திரங்கள் வருவதற்கு முன்னரே இருந்த திட்டம். இந்த திட்டத்தின் வழியே இரண்டாயிரத்தி பதினாலு முதல் இந்த தேர்தல் பத்திரங்கள் வருகின்ற காலகட்டம் வரையிலே இந்த ஏர்டெல் நிறுவனத்திற்கு சொந்தமான ப்ரூடன்ட் எலக்டோரல் ட்ரஸ்ட் என்கின்ற நிறுவனம் மொத்தம் எழுநூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் நன்கொடையை மற்றவர்களிடமிருந்து பெற்று பல அரசியல் கட்சிகளுக்கு கொடுத்தது. அந்த வகையிலே இந்த ப்ரூடன்ட் எலக்டோரல் ட்ரஸ்ட் நிறுவனம் கிட்டத்தட்ட அறுநூறு கோடி ரூபாயை பாரதிய ஜனதா கட்சிக்கு நன்கொடையாக வழங்கி. ஆக ஏர்டெல் நிறுவனத்தின் மூலம் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் பெற்ற மொத்த நன்கொடை என்பது எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய்கள் நன்கொடையாக பெற்றுக்கொண்டு அதற்கு கைமாறாக இந்த செயற்கைக்கோள் அலைக்கற்றையை இந்த ஒன்வெப் இந்தியா நிறுவனத்திற்கு நிர்வாக ஒதுக்கீட்டின் மூலம் நிர்வாக ஒதுக்கீட்டின் மூலம் வழங்குவதற்காக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய அரசாங்கம் சட்டத்தை இயற்றி இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தை நாடியிருக்கிறது. இதற்கு இவர்கள் சொல்கின்ற காரணம் என்பது இது வணிக நடவடிக்கையை தாண்டி, it is தாண்டி நாட்டின் இறை இறையாண்மையை பாதுகாக்கின்ற பாதுகாப்பு நடவடிக்கை நடவடிக்கைகளுக்கும் இடர்பாடு காலங்களிலே மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளுக்காகவும் இந்த செயற்கைக்கோள் அலைக்கற்றை என்பது பயன்படுத்தப்படுவதால் இந்த காரணத்திற்காக நீங்கள் வந்து இதை வந்து ஏலத்துல விடக்கூடாது, இதை வந்து நிர்வாக ஒதுக்கீட்டின் மூலம் நாங்க நாங்களே ஒரு விலையை நிர்ணயம் பண்ணுவோம், நாங்களே இவங்களுக்கு கொடுத்துருவோம், நாங்க காசு வாங்கி. இது எந்த வகையில சரி? இது எந்த வகையில சரின்னு கேட்கிறேன். ஆக இரண்டு டூ ஜில இருந்து ஃபைவ் ஜி வரைக்கும் எல்லாத்தையும் ஏலத்துல விட்டீங்களே, இந்த டூ ஜில இருந்து ஃபைவ் ஜி வரைக்கும் உண்டான அலைக்கற்றையை நாட்டின் பாதுகாப்புக்காக இந்திய ராணுவம் பயன்படுத்தவில்லையா?
இந்த டூ ஜியிலிருந்து ஃபைவ் ஜி அலைக்கற்றை வரைக்கும் உண்டான அந்த தொலைத்தொடர்பு சேவையை இடர்பாடு காலங்களிலே அரசாங்கம் தனது நிவாரணப் பணிகளிலே பயன்படுத்தவில்லையா? ஆக அப்பொழுதெல்லாம் ஏலத்தில் விட்ட ஒரு அலைக்கற்றையிலிருந்து சேவையை பெற்று அத்துணை நடவடிக்கையை மேற்கொண்ட அரசாங்கம் செயற்கைக்கோள் அலைக்கற்றையில் மட்டும் ஏலத்தில் விடாமல் ஒதுக்கீட்டின் மூலம் அதனை ஒதுக்கீடு செய்வதற்கு இத்தனை பகீரத பிரயத்தனங்களை செய்து கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம். ஏன் என்ற கேள்வி. ஒரு புறத்திலே டூ ஜி வழக்கிலே இவர்கள் மேல்முறையீடுக்கு செல்கின்றார்கள். ஏலத்தில் விடாமல் ஒதுக்கீட்டின் மூலமாக ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்டு என்ற கொள்கை அடிப்படையிலே ஒதுக்கீடு செய்தது தவறு என்று டூ ஜி வழக்கிலே மேல்முறையீடுக்கு போகின்ற இதே பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் தான் செயற்கைக்கோள் அலை அலைக்கற்றை விற்பனையிலே இதை ஏலத்தில் விட முடியாது, இதை நாங்கள் நிர்வாக ஒதுக்கீட்டின் மூலம் நாங்கள் விற்பதற்கு இந்த உச்ச நீதிமன்றம் அனுமதி அளிக்க வேண்டும் என்று இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலே மனு செய்துள்ளார்கள். ஊழல் ஊழல் ஊழல், எங்கும் ஊழல். இந்த ஊழல்வாதிகள் தான் ஊழலை பற்றி பேசுகின்றார்கள். ஒரே அலைக்கற்றை விஷயத்திலே இரண்டு வழக்குகளிலே இரண்டு நிலைப்பாடுகளை எடுக்கின்ற இந்த இருமை நிலை போட்டும் இந்த பாரதிய ஜனதா கட்சி ஊழலுக்கு பெயர் போன கட்சி. இவர்கள் ஏர்டெல் நிறுவனத்திடமிருந்து பெற்ற எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்காக கைமாறாக இவற்றை இந்த சலுகையை செய்கின்றார்களோ என்ற சந்தேகம் மக்கள் நெஞ்சிலே எழுவது இயற்கைதானே. நீங்களும் சிந்தித்து பாருங்கள் தோழர்களே. நன்றி, வணக்கம்.